காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். ஜனவரி 16 முதல் இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலைகள் குறைக்கப்படுகிறது. விசா வழங்கலை அதிரடியாக இடைநிறுத்தும் அமெரிக்கா. இனி விரிவான செய்திகள். தமிழர் வாழ்வியல் வரலாற்றில் உழவுக்கும் இயற்கைக்கும் அளவற்ற மரியாதை செலுத்தும் திருநாளாக தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. மார்கழி மாதத்தின் இறுதி நாளிலும் தை மாதத்தின் முதல் நாளிலும் உதயமாகும் இந்த பண்டிகை புதிய ஆரம்பங்களுக்கும் நம்பிக்கையின் விதைகளுக்கும் அடையாளமாக விளங்குகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் எனும் சான்றோர் கூற்றுக்கு அமைய தை திருநாளின் மகத்துவம் அமைகிறது. சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் உத்தராயண காலத்தில் ஆரம்பமாக தைப்பொங்கல் கருதப்படுகிறது. உயிர்களின் வாழ்விற்கு ஆதாரமான சூரிய தேவனுக்கு நன்றி செலுத்தும் நாளே இந்த திருநாள். அறுவடை நிறைவடைந்த மகிழ்ச்சியில் புதுப்பானையில் புத்தரிசியில் பொங்கலிட்டு படைப்பது தமிழரின் பாரம்பரிய பண்பாட்டை அழகாக வெளிப்படுத்துகிறது. தைப்பொங்கல் பண்டிகை 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. போகி, தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என ஒவ்வொரு நாளும் தனித்தன்மை பெற்றது. போகி தினத்தில் பழையவற்றை அகற்றி புதுமையை வரவேற்கிறோம். தைப்பொங்கல் தினத்தில் சூரியனை வழிபட்டு நன்றியை வெளிப்படுத்துகிறோம். மாட்டுப் பொங்கல் தினத்தில் உழவுக்கு துணை நிற்கும் மாடுகளுக்கு மரியாதை செலுத்துகிறோம். காணும் பொங்கல் தினத்தில் உறவினர்களை சந்தித்து நட்பையும் பாசத்தையும் வலுப்படுத்துகிறோம். கிராமங்களிலும் நகரங்களிலும் ஒரே மனதுடன் கொண்டாடப்படும் இந்த பண்டிகை தமிழரின் ஒற்றுமையையும் பண்பாட்டு பெருமையையும் உலகிற்கு எடுத்துரைக்கிறது. இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை ஜனவரி 16 முதல் அமலுக்கு வரும் வகையில் குறைக்கப்படுகிறது. 1 கிலோ கிராம் பால்மாவின் விலை 125 ரூபாவினாலும் 400 கிராம் பால்மாவின் விலை 50 ரூபாவினாலும் குறைக்கப்படுவதாக வர்த்தக அமைச்சு அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா 75 நாடுகளுக்கான குடியேற்ற விசா வழங்கலை தற்காலிகமாக நிறுத்த உள்ளது. இந்த நடவடிக்கைகள் ஜனவரி 21 முதல் நடைமுறைக்கு வரும் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை அமெரிக்கா வெளியுறவுத்துறை உள்குறிப்பை மேற்கோள் காட்டி அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் தற்போதுள்ள சட்டங்களின் கீழ் விசாக்களை மறுக்குமாறு தூதரக அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திரையிடல் மற்றும் சரிபார்ப்பு நடைமுறைகளை வெளியுறவுத்துறை மீளாய்வு செய்யும் காலப்பகுதியில் இவ்வாறு விசாக்களை மறுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த விசா இடைநிறுத்த திட்டங்கள் அமெரிக்க வெளியுறவுத்துறை பேச்சாளர் ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் இந்த முடிவுக்கான விரிவான காரணங்கள் அல்லது இடைநிறுத்தம் எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பது குறித்து கூடுதல் விவரங்கள் வெளியிடவில்லை. இந்த நடவடிக்கை அமெரிக்காவின் குடியேற்ற மற்றும் பாதுகாப்பு கொள்கைகளில் மேலும் கடுமையான அணுகுமுறை உருவாகி வருவதை சுட்டிக்காட்டுவதாக சர்வதேச அரசியல் வட்டார தகவல்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. மேலும் ட்ரம்ப் அரசாங்கம் ஏற்கனவே குடியேற்ற விவகாரத்தில் கடுமையான நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.